காசெல்லாம் இல்லை, இன்னைக்கு காசே கிடையாது. அடுத்த வாரம் சேர்த்தி கொடுத்து, அடுத்த வாரம் சேர்த்தி வாங்கிக்கலாண்ணா.
ஒரு வாரம் கட்டாத இருக்குது, காசு கட்டாத இருக்குது ஒரு வாரம்.
சரிங்க, அடுத்த வாரம் சேர்த்தி வாங்கிக்கலாங்க.
அதை நான் போட்டு கட்டியிருக்கிறேன். அதையும் கூட நான் கேட்கல, சரிங்களா? அதை இன்னைக்கு வரைக்கும் உங்கள் பையன் பேசிட்டேன்னு கேளுங்க. ஒரு வாரத்து காசு கட்டாத இருக்குது, அதுக்கு பேசிட்டேன்னு கேளுங்க.
இங்க பாருங்க, ஒரு வாரத்து காசு கட்டாது இருக்குதுல்ல, அது வந்து நீங்கள் வீட்டில் ஒன்று வாங்கிட்டு போனீங்க, அங்கே வந்து எங்கள் பையன் எவ்வளோ கொடுத்தா?
அம்மா, அது வந்து தீபாவளி வாரம் அது சரியா போச்சு. அதுக்கு முன்னாடி நீங்கள் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க, சரிங்களா?
அந்த காசு தான் அந்த எடை, அது நீங்கள் போட்டு கட்டணுன்னு சொன்னீங்க பார்த்தியா, அந்த காசு தான் அவன் கொடுத்தது.
இல்லை இல்லை கிடையாது, அது அந்த வாரத்து காசு.
அந்த வாரத்த காசு தான் இங்கே வந்து எங்கிட்ட வாங்கிட்டு போனீங்களா, அதே அன்னைக்கு தானே அவனும் கொடுத்தான்.
அது தீபாவளி வாரத்தில் கட்டினீங்களா?
ஆ,
நீங்கள் கட்டல.
சார் வாங்க, வந்து பேசுங்க, இங்கே வாங்க.
எங்கே போய்
தீபாவளி நான் அங்கே வரலப்பா, தீபாவளி வாரத்தில் கட்டினேன்.
சார் அமௌண்ட் வாங்க யார்கிட்ட வந்தீங்க சார்?
புரியல
அமௌண்ட் வந்துட்டு என்கிட்ட வந்தீங்களா அவங்கள்ட்ட வாங்க வந்தீங்களா? இங்கே வந்து பேசுங்க, என்கிட்ட வந்து பேசுங்க வாங்க.
புரியல. நான் வந்து பேசல, பணத்தை கொடுத்தே நான் போயிடுறேன். பேச வேண்டிய அவசியம் காலையில கேட்டாச்சு, அது காலையில் கேட்டாச்சு கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சது.
அப்போ வந்து கேளுங்க சார், வந்து வீட்டில் வந்து கேளுங்க வாங்க.
சரி, அப்போ காசு இன்னைக்கு இல்லைங்க, ஒரு வாரம் ஆகும். நீங்கள் எப்படி முடிவு எடுக்கிறீங்களோ அப்படி எடுத்துக்கோங்க.
நான் முடிவுன்னு சொல்ல இருக்கிறேம்மா.
எங்களோட முடிவு அதுதான், ஒரு வாரம் ஆகும். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இங்கே பாருங்க, அந்தந்த குழுவில் நாங்கள் தயவாக கேட்டு ஒரு வாரம் வாங்கியிருக்கிறோம்.
ஒரு வாரம் அடிச்சாலும் ஒரு வாரம்ட்டாங்க, சரிங்களா? நாங்கள் வேலைக்கு தான் இருக்கிறோம்.
ஆனாலும் நீங்கள் இந்த காசுக்கு ஒரே பிடிவாதம் பண்ணினா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி, எங்கள்கிட்ட கையில் இன்னைக்கு காசு கிடையாது. எங்களுக்கு ஒரு வாரம் டைம் வேணும்.
முதல்ல 9 மணி ஆகுது. இந்த டைமில் வந்து அமௌண்ட்டு கேட்கறதுக்கு உங்களுக்கு யார் சார் ரைட்ஸ் கொடுத்தா முதல்ல?
தேவையில்லைப்பா, நான் பேச சரியா?
அது வந்து போகிறாங்க.
சார் காசு என்கிட்ட வாங்க, இங்கே வந்து நின்று கேளுங்க சார். நீங்கள் வந்துட்டு இன்னொரு வீட்டில் நின்றுட்டு என்கிட்ட காசு கேட்டுட்டு இருக்கிறீங்க.
ஏன் நீ காது கேட்காதா? காது கேட்கலன்னு கம்முன்னு 560 பணம்.
கேட்காது, எனக்கு கேட்காதுங்க சார். சரி அப்போ அவங்க ஏதோ வேலை பார்த்துக்கிறாங்க, அவங்கள கூட நீ போய் நம்ம வீட்டு வேலையை பாரு, நீ எங்களை பார்த்துட்டு இருக்கிற வீடு வா, நீ போய் நான் வீட்டு வேலையை பாரு போ.
சரிங்க,
நீ அங்கே நின்று பார்த்துருக்க? நைட் 9 மணிக்கு வந்து வசூல் பண்ணுறவங்கள்ட்ட உனக்கு என்ன பேச்சு இருக்குது? போ வீட்டுக்கு போ.
நாங்கள் தான் சொல்கிறோம் ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்படின்னு. ஒரு முடியவே முடியாதுன்னு 570 ரூபாய்க்கு நீங்கள் சார் என்ன கேட்க
ஏன் லோன் அப்பயே சொல்லி லோன் கொடுத்தோமா? லோன் அப்பயே சொல்லி லோன் கொடுத்தோங்களா? நீங்கள்
ஆமாங்க சார், அப்படி தான் சொல்லி லோன்
நீங்கள் சொல்லிங்க
ஒரு வாரம் டைம்
கொடுத்தீங்க
இருந்திருக்கணும்.
தரோம், 2 வாரம் டைம் தரோம் சொல்லி லோன் கொடுத்தோமா?
சார்.
வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டேன்.
அப்படி தான் சார் சொல்லி லோன் கொடுத்தீங்க.
இந்த ஒரு வாரம் தான் இந்த சூழ்நிலை, இதுக்கே இப்படி நின்னையா?
என்ன உங்களுக்கு சூழ்நிலை? ஒரு வாரம் டைம் 7 நாள் போச்சுமா.
ஆ, அதுதான்
என்னம்மா சூழ்நிலை உங்களுக்கு?
நீங்கள் ஒரே நிமிஷம் இருமா, ஒரே நிமிஷம் இரு.
சொல்கிறேன்.
சார் இப்போ என்ன பண்ணலாங்க சார் சொல்லுங்கள்.
பணம் வேணும்ப்பா, என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
சார் இப்போ அமௌண்ட் இல்லை, அடுத்த வாரத்தோட சேர்த்து கட்டுறேங்க, என்ன பண்ணலாம்?
நீங்கள் சொல்லுங்க, என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க.
நீங்கள் தான் சார் சொல்லணும். இப்போ நீங்கள் மணி 9 ஆகுது, இப்போ நீங்கள் தான் வந்து வீட்டு வாசல் நின்றுட்டுருக்கிறீங்க, நீங்கள் தான் சொல்லணும் என்ன பண்ணலான்னு.
இன்னமும் உட்கா இன்னுமே இருந்துருக்குறோம்.
நீங்களே சொல்லுங்க என்ன பண்ணுறீங்க.
சார் நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறதெல்லாம் காலையில் நான் சொல்லிட்டு தான் இருந்துட்டேன். இப்போ வந்துட்டு 9 மணி நீ வந்து வீட்டில் நின்றுட்டு இருக்கிறீங்கன்னா என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லுங்கள் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். இப்போ என்கிட்ட காசு இல்லை, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்.
சார் சொல்லுங்கள், என்ன பண்ணலாங்க சார்? வந்து நின்றுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து செல் நோண்டி நின்றுருக்கா வந்தீங்க. தாராளமாக எடுங்க சார், தாராளமாக எடுங்க.
வீடியோ எடு, என்ன வேணாலும் கொடுக்க வேண்டிய காசு 570 ரூபா
நான் உங்களுக்கு தப்பு சொல்லவே இல்லை
எனக்கு எவிடன்ஸ் வேணுமில்ல.
கொடுக்கறதுக்கு நீ காலைல கட்டியிருந்தா எங்களுக்கு என்ன தலையெழுத்தா என்ன எங்களுக்கு
சார். நான் உங்கள்கிட்ட பேசவே இல்லை சார். நான் உங்கள்கிட்ட நான் பேசவே இல்லை. நீங்கள் யாரும் எனக்கு தெரியாது, நான் உங்கள்கிட்ட பேசவே இல்லை சார். நீங்கள் சொல்லுங்கள் சார்.
யாருன்னு தெரியணும். இப்போ என்ன யாருன்னு தெரியணும்னா என்ன வேணும் உங்களுக்கு?
நீங்கள் சொல்லுங்கள் சார், என்ன பண்ணலாங்க சார்?
பணத்தை கட்டுறது காலையில் கட்டியிருந்தா இங்கே இடத்துக்கு வந்து தெருவில் நிற்கிறாங்க.
சார் சொல்லுங்கள், என்ன பண்ணலாங்க சார்?
சார் இல்லாத சூழ்நிலையில தானே இந்த ஒரு வாரம் கேட்குறோம்.
அம்மா நீ கம்முன்றுமா, இவங்க யாருன்னே தெரியாது.
அப்புறம் வெளியே என்னமோ ஆர்பிஐ ரூல்ஸ் அந்த ரூல்ஸ் வீடியோ
இவர் வந்துட்டு அடியால கூட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு அடியால கூட்டு வந்திருக்கிறாங்க. இது யாருன்னே தெரியாது நமக்கு. இதை இவர்கிட்ட நீ பேசணும் பிரயோஜனமே இல்லை.
வீடியோ எடு, எஸ்பி ஆஃபீஸ் போ, எங்கே வேணாலும் போ.
நம்ம அவர்கிட்ட பேசிக்கலாம். நீ ஏன் இவர்கிட்ட பேசி?
நீ கட்ட வேண்டிய காசு காலைல கட்டிருந்தா நாங்கள் வேலை பொழப்புன்னு எங்களுக்கு பொழப்புங்கிறது நம்ம தலையில் தானே.
இவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? அம்மா இவர் யார்? என்னங்க சார் சொல்லுங்கள் சார். என்ன சார் சொல்லுங்கள்
காலையில் பணத்தை கட்டி உனக்கு டைம் கொடுத்துருக்காங்க. சரி, ஏதோ ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிருந்தீங்கன்னா வேலை முடிச்சு நாங்கள் வரணும் தேவையில்லை. உங்கள் வீட்டு முன்னாடி வரவே தேவையில்லை.
சார். நீங்கள் யார் ஃபஸ்ட்டு
யார் ஃபஸ்ட்டு? நான் இந்த திருப்பூர் டிவிஷன் மேனேஜர்.
சார்? என்ன ப்ரூஃப் இருக்குது அதுக்கு சார்?
என்ன ப்ரூஃப் வேணும் உங்கள்கிட்ட கொடுக்கணும்.
உங்கள் ஐடி கார்டுங்க
நான் உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
சார். அப்புறம் என்கிட்ட பேசுகிறீங்க?
நீ யாருன்னு இல்லை, நீ இப்போ வீடியோ எடுக்கிறீங்களா?
அப்புறம் என்கிட்ட பேசுகிறீங்க சார்?
நீ யார்கிட்ட போ, அங்கே போய் கொடு. நான் அந்த இடத்துல நான் பிடிச்சி யார் என்னன்னு கேட்குறேன்.
நீங்கள் ஏன் என்கிட்ட பேசுகிறீங்க சார்? நீங்கள் ஏன் சார் என்கிட்ட பேசுகிறீங்க சார்?
கஸ்டமர்கிட்ட கஸ்டமர் லோன் வாங்கியிருக்காங்க கேட்குறேன்.
நீங்கள் ஏன் சார் என்கிட்ட பேசுகிறீங்க ஃபஸ்ட்டு?
என்ன ஏன் பேசுகிறேன்?
சரி, என்ன இவ்வளோத்தையோட
நீங்கள் ஏன் என்கிட்ட பேசுகிறீங்க
570 ரூபா பணம் கட்டுறது
முடியுதுன்னா முடியாதுன்னா
அப்புறம் வீடு பேசுகிறேன், யாரும்
இது பண்ணல, சும்மா வாக்குவாதம்
சார்?
தெரியாது.
என்கிட்ட காசு கேட்க வந்தால் வந்து என் வீட்டு முன்னாடி நின்று கேளுங்க. ஏன் அங்கே நின்று கேட்டுட்டு இருக்கிறீங்க?
யாருன்னு
வந்து கேளுங்க, வாங்க வாங்க, வந்து கேளுங்க வாங்க
சரி, நாங்கள் சொல்கிறோம் ஒரு வாரம் டைம் கொடுங்கன்னா
அதான் கேட்டுட்டு தான் இருக்காங்களே. இப்போ கேட்காம
சார். நான் நீங்கள் யார் சார் நீங்கள் வந்து கேட்கறதுக்கு?
முடியாதுன்னா
நான் அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
நான் டிவிஷன் மேனேஜரியா, சுபிஸ்தல டிவிஷன் மேனேஜர்.
நீங்கள் அதை அவர்கிட்ட பேசிக்கங்க.
ரெக்கார்ட் ஆகுது, நல்லா பார்த்துக்க.
ஆ
சுபிஸ்தல டிவிஷன் மேனேஜர், திருப்பூர் டிவிஷன். என் பேர் மோகனசாமி பி.
அது நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கங்க சார். அது நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கங்க.
ஓகேவா?
அது நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கங்க.
அப்புறம் கேட்டையில அதான் சொல்கிறேன், ரெக்கார்ட் நல்லா பண்ணிக்க, சவுண்டு கரெக்டாக உழுதான்னு பார்த்துக்க.
ம் சரி, பக்கத்தில் வந்து பேசுங்க வாங்க.
இந்த மாதிரிலாம் 17 வருஷமா நான் 1000 பேர்த்துல லட்சம் பேரை பார்த்துட்டு வந்துட்டேன்.
சரி இங்கே வந்து பேசுங்க வாங்க சார்.
நீ 570 ரூபா பணம் கட்டுறதுக்கு காலையிலேருந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்க.
சரி இங்கே வந்து பேசுங்க. சரி இங்கே வந்து பேசுங்க சார். இங்கே வந்து பேசுங்க சார்.
இங்கே என்ன எங்கே வேணாலும் வந்து பேசுறேன்.
அவரையும் கூப்பிடுங்க, ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுங்க. ஆ சொல்லுங்கள் சார், யார் சார் நீங்கள்?
காலையில் நீ பணம் கட்டலை, அதனால வந்து நான் டிவிஷன் மேனேஜராக இருக்கேன்.
ம் ம் ம்
சா காலையிலேருந்து நான் பணம் கட்டுறேன் கட்டுறேன்ட்டு கட்டல.
ம்
இப்போ தான் அவன் கஸ்டமர் இப்போ தான் வந்திருக்காங்க வீட்டுக்கு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தான்.
ம் இப்போ டைம் என்னங்க சார்?
வேற டைம் ஆகத்தான் செய்யும். 9 நீ காலையிலிருந்து இதாவா இதாவா நீ வர சொன்னங்கிட்டு தான் வந்திருக்கான்.
நான் சொல்லவே இல்லை. யார்கிட்ட சொன்னேங்க சார்?
நீ சொல்லவே வேணாம், பணம் அப்படியே கட்டி அனுப்ப வேண்டியதானே.
யார்கிட்ட சார் சொன்னேன் நான் வர சொல்லி?
யார்கிட்ட சொன்னேன்னு தனியெல்லாம் எழுதவா முடியும்?
சார் நான் யார்கிட்ட சொன்னேன் சார்? நான் வர சொல்லி
அம்மா இதெல்லாம் வந்து நல்லா இல்லைம்மா.
சார் நான்
யார்கிட்ட சொன்னேங்க சார்?
நீ எந்த எப்படி சொல்லி வாங்கிட்டு வந்தீங்களோ அந்த மாதிரி நடந்துக்கங்க, புரியுதா?
சரி சார் வா, நாங்கள் என்ன சொல்கிறோன்னா வாங்கிட்டோம்.
ரைட்டு. உங்களுக்கு டைம் கொடுத்தாங்களா இல்லையா காலையிலிருந்து?
வாதம் பண்ணிட்டு கூடாது. நாலு பேர் வேடிக்கை பார்க்குற மாதிரி வச்சுக்கூடாது.
அம்மா ஒரு விஷயம், அதனால தான் நாங்கள் வரல, அங்கேயே பேசணும்.
இந்த 570 ரூபா, இந்த 570 ரூபாய்க்கு நீங்கள் இத்தனை வாதம் பண்ணக்கூடாது என்ன?
நாங்கள் வீட்டாண்டையே வரல ஃபர்ஸ்ட்டு. உங்களுக்கு டைம் ஒரே விஷயம், நாங்கள் டைம்
ஆனால் நான் என்னங்கிறேன்,
அம்மா ஒரே நிமிஷம் இரு.
கொடுத்தோமா? எங்கள் ஸ்டாஃப் டைம் கொடுத்தாரா இல்லையா?
அம்மா ஒரே நிமிஷம் இரு. அவங்கள்ட்ட யார்கிட்டையும் எதுவும் பேசாத.
ஒரு வாரம் தான் டைம் கேட்கறது. நாங்கள் ஒரு வாரம் தான் டைம் கேட்கறது.
சரி, உங்கள் பையனை வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே வேணாலும் இது பண்ண சொல்லு.
இங்கே பாரு, இங்கே பாரு,
நாங்கள் என்ன பண்ணுறோம்?
எனக்கு நீங்கள் கணக்கு முடிச்சுங்க, அந்த இடத்துக்கே வாங்க, கணக்கு முடிச்சுங்க.
நான் சொல்கிற கேளு. யார்கிட்டையும் எதுவும் பேசாத, நீ அமைதியாக மட்டும் இரு, சரியா?
ஏன் உங்கள் வீட்டில் வந்து நான் நின்று வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல், ஏன் தேவையில்லாமல் பாவம்.
யார்கிட்டையும் எதுவும் பேசாத, அமைதியாக மட்டும் நீ இரு, வேறு எதுவும் வேணாம். நீ அமைதியாக மட்டும் இரு, பேசிட்டு.
நீங்கள் எங்கே அதை அங்கே வர சொல்ல பண்ணீங்க, ஏன் உங்ககிட்ட வந்து நின்றுக்கிட்டு நாங்கள் பேசிட்டு இருக்கணும்னு அவசியம்?
இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
இங்கே பாரு, நான் சொன்னதை நீ செய்யணும் போன்ட்டேன்.
நாங்கள்
யார்கிட்டையும்
நீங்கள் லோன் வாங்கினதெல்லாம்
சொல்கிறதுங்க,
எதுவும் பேசாத, விடு.
ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது பண்ணலாம்.
ம்
நாங்கள் உங்களுக்கு காலையிலிருந்து டைம் கொடுத்துருக்கோம்.
நாங்கள்
ம்
காலையிலேயே பிடிச்ச பிடிச்சா உங்களுக்கு ஒரு நாள் பணத்தை கட்டி வேலையை பாருன்னு சொல்லியிருந்தா நீங்கள் சொல்லலாம்.
ம்
காலையிலேருந்து டைம் கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அதுக்குள்ளேயும்.
சரி ரைட்டு பண்ணுறேன்ட்டு அப்புறம் நான் 6 மணிக்கு மேலே ஆர்பிஐ ரூல்ஸு அந்த ரூல்ஸு இப்போ அன்னைக்கு லோன் வாங்கும்போது அந்த ரூல்ஸ் எல்லாம் தெரியாதா?
ஆமாம், இப்போ கிடைக்க சார், கிடைக்க இங்கே
தெரில.
தெரியாமல் வாங்கினா தெரிஞ்சுட்டு வந்து வாங்க வேண்டியதானே?
அன்றைக்கி வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் படி தான் அமௌண்ட் வாங்கியிருக்கேன்.
சார்
ஆமாம், அது நீ என்ன சொல்லி
ஆமாம்,
முடியாத.
வாங்கினே அது பூரா நடந்துக்க வேண்டியதானே? காலைல கட்டிருக்க வேண்டியதானே?
இங்கே பாருங்க.
இன்றைக்கி அது தானே நடக்கிறேன். இன்றைக்கி ஆர்பிஐ ரூல்ஸ் எனக்கு வந்துட்டு ஒரு வருஷம்லாம் நான் எடுத்துக்கலாம், டைம் எடுத்துக்கலாம்.
காலைல கட்டிருக்க வேண்டியதானே?
ஆ.
ஒரு வருஷம் எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? ஒரு வருஷம் காசு மட்டும் உங்கள்கிட்ட நான் வாங்கிட்டு.